எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி வெற்றி நடை போடுகிறது. ஏஜிஎஸ் கல்பாத்தி எஸ் அகோரம் வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September ஐந்து முதல் திரையரங்குகளில்.
எல்லா technology யும் வந்து முதல்ல நம்மளை வந்து பயமுறுத்தும், இது என்னவோ ஏதோ அப்படின்னு. ரெண்டாவது அது மேலே நமக்கே ஒரு பரிச்சயமாகி பழக்கமாகி அது வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கும். அப்படி பயன்படுத்தும் போது அந்த ஆபத்து வந்து அதிகமாக வரும். ஏன்னா இதை முதல்ல பயன்படுத்துகிறவங்க வந்து அதை எப்படி ஹேக் பண்ணலாம், கிராக் பண்ணலாம், இதை வச்சு வந்து எப்படி தவறாக பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அந்த டீப் ஃபேக் வீடியோன்னு இந்த ராஷ்மிகா மந்தனாவை வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு தவறான ஒரு காரியம். ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு கால் வருது, அவங்களுடைய மகள் வந்து அழுகுறாங்க, என்னை வந்து கடத்திட்டு வந்தாங்கம்மா, உடனே வந்து காப்பாற்றுங்க, இவ்வளோ பணம் கேட்குறாங்க அப்படின்னு அந்த குழந்தை வந்து அழுகுது. அவங்க வந்து அந்த குழந்தைக்கு காப்பாற்ற பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது தான் தெரியுது, உண்மையில அவங்க வந்து அந்த குழந்தையை கடத்தவே இல்லை.
குழந்தை குரல்ல பேச வச்சிருக்கிறாங்க, அது AI பயன்படுத்திருக்கு.
AI பயன்படுத்தி வாய்ஸ் குளோனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என் எதிரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மணிமாறனை வந்து நான் வந்து AI வழியாக உருவாக்கி அவருடைய குரலே வந்து நான் கொடுத்துட முடியும். இதை செய்கிறதுக்கு வந்து என்னால் இலவசமாகவே செஞ்சிடும். இப்போ மணிமாறனுடைய குரலை வந்து நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு பதினஞ்சு செகண்ட் போதுமானது. வாரில் வந்து ஆல்ரெடி ஆட்டோமேஷன் இருக்கும். ஒரு பட்டனை தட்டினா முந்நூறு குண்டுகளை போய் அங்கே விழும். இந்த ஆட்டோமேஷனை நீங்கள் வந்து ஒரு artificial intelligence கையில் கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது எதிர்காலத்தில் அதுவே முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு வேளை அதுவே பட்டனை தட்டிடுச்சுன்னா உலகம் முழுக்க ஒரு பேரழிவு உண்டாக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கத்தான் செய்யும்.
நீங்க வடிவமைச்சிட்டு இருக்கிற AI இருக்குல்ல, அது எந்த மாதிரியான தன்மை கொண்டது, எந்த மாதிரி பரிணமிக்க போகுது?
இது வந்து முன்னோடி AI அப்படின்னு அதுக்கு வந்து பெயர் வச்சுருக்கேன். இப்போ என்னோடய வீடியோ கொடுத்தேன்னா அதுவே வந்து மேலேருந்து ஒரு தலைப்புச் செய்தி எடுக்கும், சுருக்கத்தை எடுத்துரும், கொஞ்சம் விரிவானதையும் எடுத்துரும்.
தலைப்பு செய்தி போட்டுக்கோ.
அதுக்கு தேவையான அனிமேஷன், இன்ஃபோகிராஃபிக்ஸு, வீடியோ கூட வரும் இல்லையா, டைட்டில்ஸு எல்லாத்தையும் அதுவே ஜென்ரேட் பண்ணி எடிட் பண்ணி மொத்தமாக ஒரு கேப்சூலாக எடிட்டருக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ஆமா, நீங்க ஒரே ஒரு செய்தியை மட்டும் கொடுத்து அதுவே எடிட் பண்ணி, அதுவே தேவையான எடுத்து, அதுவே எழுதி, அதுவே சுருக்கமான தலைப்பு செய்தியும் போட்டு வாசிச்சு ஆணையர் கொண்டு வந்துட்டோம்னா அப்புறம் நாங்க என்னத்துக்கு? ibc Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏஐயின் வளர்ச்சி எல்லா துறைகளிலும் நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த வளர்ச்சி நல்லதுதான், ஆனால் ஒரு கட்டத்தில் நமக்கே ஆபத்தாக வரக்கூடும் என்பது உள்பட பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக சிறப்பு அம்சங்களோடு AI ஒன்றை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்ற கம்ப்யூட்டர் என்ஜினியர், எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர் என்று பன்முகத்தன்மை கொண்ட திரு செல்வகுமார் அவர்கள். அன்பான வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மணி.
AI வந்து எல்லா மத்தியிலும் பெரிய அளவுக்கு பிரபலமாக இயங்கிக் கொண்டே இருக்கு. எப்படி வந்து அதை கையாள வேண்டும்? கையாளாகாத பட்சத்தில் என்னென்ன ஆபத்துகள்லாம் வரக்கூடும்? முதல்ல அதை சொல்லுங்க, எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும்ன்றது.
பொதுவாக எல்லா பேட்டிலையும் வந்துட்டு AI பற்றி பேசும்போது அதோட ஆபத்தை வந்து கடைசியில் தான் கேட்பாங்க. முதல் முறையாக நீங்கள் வந்து ஆபத்து தான் முதன்மை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு வந்து பாராட்டுகள். ஏன்னா என்னுடைய கருத்து வந்து அதுதான். எல்லா technology யும் வந்து முதல்ல நம்மளை வந்து பயமுறுத்தும், இது என்னவோ ஏதோ அப்படின்னு. ரெண்டாவது அது மேலே நமக்கே ஒரு பழ பரிச்சயமாகி பழக்கமாகி அது வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அப்படி பயன்படுத்தும் போது தான் அந்த ஆபத்து வந்து அதிகமாக வரும். ஏன்னா இதை முதல்ல பயன்படுத்துகிறவங்க வந்து அதை எப்படி ஹேக் பண்ணலாம், கிராக் பண்ணலாம், இதை வச்சு வந்து எப்படி தவறாக பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு இப்போ திரைத்துறையிலேருந்து எடுத்துக்கிட்டாலே வந்து முதல்ல இந்த டீப் ஃபேக் வீடியோன்னு இந்த ராஷ்மிகா மந்தனாவை வந்து வேறு யாரும், ஆமாம், பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு தவறான ஒரு காரியம் அது.
பெரிய அளவுக்கு பேசும்.
அந்த மாதிரி வந்து தொடர்ந்து இணையத்தில் வந்து இப்போயே நடந்துகிட்ருக்கு. ஒன்று இப்படி, இன்னொன்று இப்போ வந்து எலெக்ஷன் எடுத்துக்கிட்டு தேர்தல் நடக்கும்போது எனக்கே நிறைய வாய்ப்புகள் வந்து என்ன வந்தது அப்படின்னா, இந்த தலைவரை போல் பேசணும், அது இதை பேசணும் அப்படின்னு ஒரு தவறான கருத்தை நம்மக்கிட்ட கொடுக்குறான், செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து வருது.
ஓ, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி.
ஒரு ஃபோட்டோ கொடுத்து இந்த ஃபோட்டோவில் வந்து இவரை இன்சர்ட் பண்ணி கொடுங்கன்றாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்க தொழில்நுட்பத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிட முடியும்.
அதுவும் AI பத்தி நல்லா தெரிஞ்சு AI வடிவமைச்சிட்டு இருக்கிற உங்ககிட்ட வரும்பொழுது அது ரொம்ப சாத்தியப்படுது. நீங்க மறுக்கும் பட்சத்துல எங்கேயோ போக வாய்ப்பு இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. நான் மறுத்துட்டேன், இப்போ யாரோ பண்ணியிருப்பாங்களா. எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு தேவை இருக்குது, அந்த தேவைக்கு வந்து இதை பயன்படுத்திக்குவாங்க அவங்க. ஸோ அப்போ அந்த ஆபத்துன்றது வந்து முதல்ல ஒரு தனி மனிதனை தாக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன இது கூட பார்த்துருப்பீங்க, யூஎஸ்லேருந்து ஒன்று வந்தது. ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு கால் வருது, அவங்களுடைய மகள் வந்து அழுகுறாங்க, என்னை வந்து கடத்திட்டு வந்தாங்கம்மா, உடனே வந்து காப்பாற்றுங்க, இவ்வளோ பணம் கேட்குறாங்க அப்படின்னு அந்த குழந்தை வந்து அழுகுது. உடனே இவங்க அவங்க அவங்க அப்பாவை கால் பண்ண நினைக்கிறேன், அந்த குழந்தைய சொல்லுது, அப்பாவை கூப்பிடாதீங்க, அதுக்குள்ளே என்ன ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்போது அங்கே இருக்க அந்த குழந்தைய பிடிச்சி வச்சுருக்கவங்கள மிரட்டுறாங்க, நீங்கள் இப்படி வந்து போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தைக்கு ஏதாவது ஆகிடும், அப்புறம் எங்கள் பொறுப்பு கிடையாது அப்படின்னோடனே அவங்க வந்து அந்த குழந்தைக்கு காப்பாற்ற பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது தான் தெரியுது, உண்மையில அவங்க வந்து அந்த குழந்தைய கடத்தவே இல்லை.
குழந்தை குரல்ல பேச வச்சிருக்கிறாங்க, அது AI பயன்படுத்திருக்காங்க.
AI பயன்படுத்தி வாய்ஸ் குளோனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, டீப் ஃபேக் அப்படின்றது வந்து இன்னொருத்தர் முகத்தை மாற்றிடும், உருவத்தை மாற்றுறது, இது குரலை உருவாக்கிடுவாங்க.
உருவம் மாத்துறது, குரலை உருவாக்குறது
ஆமாம், இப்போ என் எதிரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மணிமாறனை வந்து நான் வந்து AI வழியாக உருவாக்கி அவருடைய குரலே வந்து நான் கொடுத்துட முடியும். இதை செய்கிறதுக்கு வந்து என்னால் இலவசமாகவே செஞ்சிட முடியும். இப்போ மணிமாறனுடைய குரலை வந்து நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு பதினஞ்சு செகண்ட் போதுமானது.
போதுமானதா?
மணிமாறனுடைய குரல் பதினஞ்சு செகண்ட் இப்போ என்னோடய ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன்னா I can clone it. மணிமாறனுடைய ஒரு புகைப்படம் இருந்தால் போதும், ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் இருந்தால் போதும், நான் வந்து அவரை வந்து ஒரு முழு மனிதனாக உருவாக்கி இந்த பதினைந்து நிமிட ஆடியோவில் வந்து ஒரு வீடியோ உருவாக்கி மணிமாறன் என்ன வேணால் பேசியிருப்பார். என் எதிரில் வந்து நீங்கள்
இல்ல, நமக்கு நல்ல நட்பு இருக்கு, இருந்தாலும் ஒரு தகவலுக்கு சொல்லிக்கிறேன்.
இல்லை சொல்கிறேன், இந்த அளவுக்கு வந்து technology வந்து மிக எளிதாக artificial intelligence வழியாக மிக எளிதாக இலவசமாக நம்ம கையில் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கிறது வந்து அச்சத்தை மூட்டக்கூடிய ஒன்று. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது
உலக அளவிலான ஆபத்துகள் அப்படின்னாக்கா என்னெல்லாம் சொல்லலாம்?
இது வந்து தனி மனிதன் எலெக்ஷனில் போகும்போது வந்து ஒரு தனி குழு, ஒரு கட்சி, இல்லை க எதிர்கட்சி அப்படின்னு அவங்க வந்து பண்ணுறாங்க.
அப்படி போயிடுது.
இன்னும் பெரிய அமைப்புகள்லாம் கையில் எடுக்கிறாங்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து வார் நடக்குது. சி வாரில் வந்து ஆல்ரெடி ஆட்டோமேஷன் இருக்குது. ஒரு பட்டனை தட்டினா முந்நூறு குண்டுகளை போய் அங்கே விழுது. இந்த ஆட்டோமேஷனை நீங்கள் வந்து ஒரு artificial intelligence கையில் கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஓகே, இப்போ நம்ம வந்து சொல்கிறோம், உலகத்து வல்லரசுகள் வந்து ஒரு பட்டனை தட்டினாங்கன்னா இன்னொரு நாடு மேலே வந்து நியூக்ளியர் பாம்பு போய் விழுந்துரும், அந்த அளவுக்கு வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. He has to click the button அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பட்டனை தட்டுகிற வேலையை வந்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு செயற்கை நுண்ணறிவு கிட்ட நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு அசம்ஷனுக்கு போகலாம். அது எதிர்காலத்தில் அதுவே முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு வேளை அதுவே பட்டனை தட்டிடுச்சுன்னா உலகம் முழுக்க ஒரு பேரழிவு உண்டாக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கத்தான் செய்யுது.
இல்ல, ஆனா அந்த மாதிரியான ஆபத்தான விஷயங்களை AI கிட்ட கொடுக்க மாட்டாங்கன்னு நம்ம நம்பணும் தானே. ஏன்னா மனித சக்தியை மீறி ஒண்ணு வந்து போச்சு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே மனித இனத்துக்கே ஆபத்து தானே அது.
இது இது ஒரு வகையான நீங்கள் வந்து உயிர் பலி இப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறோம். தாக்குதல் அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இன்னொன்று இருக்குது, ஒரு அரசாங்கமோ இல்லை பெரிய அமைப்போ வந்து தன்னை பற்றிய கருத்தை வந்து நல்ல விதமாக சொல்கிறதுக்கும் AI பயன்படுத்தலாம். அல்லது எதிர் தரப்பில் இருக்கிறவங்களை பற்றி வேறு மாதிரி கருத்தை பரப்புறதுக்கும் ஒரு அரசாங்கமே கூட முடிவெடுக்கலாம். ஓகே, இது வந்து இப்படித்தான், நீ இப்படித்தான், இந்த ஆள் இப்படித்தான், இந்த இடத்துக்கு போகாதீங்க, இதை வாங்காதீங்க, செய்யாதீங்க அப்படிங்கிறது வந்து வியாபாரத்தால் ஆரம்பித்து அரசு நடத்துகிற வரைக்கும் artificial intelligence வந்து இருக்குது. இப்போ நீங்கள் நிறையா ஓடிடி தளம்லாம் உள்ளே போவீங்க.
ஆமா.
உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் டென் மூவிஸ் வந்து ஒன்று காட்டும். அதுக்கு கீழே இந்த படத்தை நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து விரும்பக்கூடியவர் அப்படின்னு விரும்பலாம் அப்படின்னு ஒரு பட்டியல் ஒன்று காட்டும். அது வந்து அதே ஓடிடி தான். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பட்டியலை காட்டும், நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு பட்டியலை காட்டும்.
ம்.
ஏன் அப்படின்னா என்னோடய டேஸ்ட்டை வச்சு அது வந்து தீர்மானம் பண்ணுது. ஓ, இவர் வந்து காமெடி படங்கள் பார்க்குறாரு, இவர் வந்து ஆக்ஷன் படங்கள் பார்க்குறாரு, இவர் ரொமான்டிக் மூவிஸ் பார்க்குறாரு.
இதெல்லாம் பண்றது AI தான்.
ஆமாம், அது வந்து என்ன பண்ணுது, நீங்கள் எதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு அந்த சஜஷன் வந்து அது கொடுக்குது உங்களுக்கு.
அதனால தான் வந்து இப்ப நான் வந்து இன்ஸ்டால வந்து ரீல்ஸ் பார்க்கறேன்னா அது தொடர்பான ரீல்ஸ் வர்றது, யூடியூப்ல பாட்டு பார்க்கறேன்னா எது அது தொடர்பான பாட்டு வர்றது.
எக்ஸாக்ட்லி. ஆமாம், அதில் வந்து நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட் பீட்டை விரும்புகிறீங்க, எவ்வளோ டெம்போ ஸ்லோவான சாங்கை விரும்புகிறீங்க, எந்த கலர் இருக்கிற வீடியோ அல்லது தம்ப்நெயிலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, அந்த அளவுக்குலாம் வந்து போகுது.
ஓ, இதெல்லாம் கூட தீர்மானிக்குது.
இதை வந்து ஷாப்பிங் கார்ட்ஸ் இருக்குல்ல, வந்து ஆன்லைனில் போய் நீங்கள் வந்து ஏதோ ஒன்று வாங்குறீங்க, அங்கே போனீங்கன்னா கூட உங்களுக்கு வேறு சஜஷன் இருக்கும், எனக்கு இருக்கும். அதுவும் வந்து என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் தம்ப்நெயிலை கிளிக் பண்ணும்போது எந்த நிறம் உள்ள தம்ப்நெயில்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக பிடிக்குதுன்னு பார்த்து அந்த நிறம் உள்ள தம்ப்நெயில்ஸ் வந்து வருது. That means ஒரே பொருளுக்கு வந்து there is a possibility ஒன்றுக்கு மேற்பட்ட தம்ப்நெயில்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு நீல நிறம் உள்ள தம்ப்நெயில் பிடிக்கும்னா உங்களுக்கு வந்து நீல நிறம் உள்ள தம்ப்நெயில் பிடிக்கும். எனக்கு வந்து பச்சை நிறம் பிடிக்கும்னா என்னோட தம்ப்நெயில் வந்து பச்சை அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சு கொடுப்பாங்க. இதுக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து பயன்படுத்துகிறாங்க.
இன்ஸ்டால வந்து உள்ள போறவங்க ஒரு செய்தி பார்க்கறதுக்காக நான் உள்ள போறேன்.
ம்.
செய்தி பார்த்துட்டு என்னால மிகச்சரியா வெளியே வர முடியுது. ஆனா நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், காலையில கூட மைதானத்துக்கு விளையாட போகும்போது ஏன்பா தாமதம்னா கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்த்தா அப்படியே உள்ள போயிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. தன்னை வசீகப்படுத்திக் கொள்ளுகின்ற, தன்னை கபலீகரம் செய்து கொள்ளுகின்ற அந்த காரியத்தெல்லாம் அந்த AI தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது தான் உண்மையா?
ஏஐயும் ப பண்ணுது. இப்போ வந்து AI பண்ணுது அதை. இந்த AI வந்து எதனால் இப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளை வந்து அப்படியே வசீகரம் பண்ணிடுது, நம்மளால் அதுலேருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னா அது நம்மளுடைய சைக்காலஜியவே வந்து அஃபெக்ட் பண்ணுது. எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணுதுன்னா,
அப்படின்னு மிகப்பெரிய ஆபத்து நமக்கு ஒவ்வொரு நாளுமே இருக்கு. அப்போ
இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய ஆக்சுவல் திறனை வந்து நீங்கள் இழந்துக்கிட்டே வரீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து எதிர்காலத்தில் நம்மளுடைய விரல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டால் உங்களால் எதாவது கணிக்க முடியுமா? ஆதி மனிதன் எப்படி இருந்தால் நம்ம இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னா கணிக்க முடியுதா? ஓகே, ஆதி மனிதன் குரங்கு மாதிரி இருந்தான். இப்போ நம்ம அப்படி இல்லை, we sit straight, கைகள்லாம் இப்படி இருக்குது, எல்லாமே இருக்குது, கால்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஓகே, எதிர்காலத்தில் இப்படி இருக்கிற இந்த ஐந்து விரல்கள் வந்து இப்படி ஆகிடும் அப்படின்னு நான் வந்து ஒரு அனுமானம் சொல்கிறேன் சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு mobile phone எடுக்கிறோம். எடுத்து வந்து நீங்கள் சொன்னோன்னு ஒரு ரீல் பார்க்குறீங்க, அடுத்த ரீல், அடுத்த ரீல், அடுத்த ரீல் பண்ணும்போது ஒரு விரல் தான் பயன்படுத்துகிறீங்க. மீதி இந்த மூன்று விரல்கள் சும்மா தான் இருக்குது உங்களுக்கு. இப்படியே சும்மாவே பயன்படாமவே போனால் என்ன ஆகும்னா, ஒரு காலத்தில் நம்மளோட இயல்பை மறந்து இந்த மூன்று விரல்கள் வந்து அப்படியே ஒட்டி சும்மாவே இருந்துடும். அப்போது மேபி இப்படி என்னுடைய விரல்கள் எதிர்காலத்தில் இருக்கலாம், அல்லது இப்படி ஆகிடலாம். ஓகே, எப்படி வேணால் ஆகிடும். இது வந்து ஒரு அனுமானம் தான். ஓகே, இந்த மாதிரியான நம்மளுடைய உடல் ரீதியாகவே வந்து மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது ஒன்று. இரண்டாவது, இப்போ நீங்கள் வந்து இந்த AI பயன்படுத்தும் போது அதில் உள்ள அபாயங்கள் நம்ம வந்து இப்படி பார்த்தோம். வேறு மாதிரி நான் சொல்கிறேன். நான் இப்படி விரல்கள் மாறிடும், கண்கள் மாறிடும், நடை மாறிடும் அப்படின்னு ஏதோ ஒன்றுக்கு வரும். இன்னொன்று வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இப் இப்படி நம்ம பண்ணும்போது ஸ்வைப் பண்ணும்போது வந்து நமக்கு டோட்டலாக போயிடுது. இப்போது நான் ஒரு வேளை இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்குது?
ஒரு வாகனத்துல இங்கேருந்து நான் நேரம் குறிப்பிட்டு அங்கேருந்து மிக சரியான இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், போகிறோம்.
சரியான இடத்துக்கு போகணும் அப்படின்னா, இங்கேருந்து நான் வந்து ஏர்போர்ட் போகணுன்னா ஒரு வாகனத்தை புக் பண்ணுறேன், அந்த வாகனத்தில் ஏறி உட்காந்துக்கிறேன், அங்கே போயிடுறேன். போகும்போது நான் பாட்டு பாடம் படிச்சுட்டு போகிறேன் அல்லது ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு போகிறேன், எல்லாம் நடக்குது. நான் எந்த ரூட்டில் போனேனே எனக்கு தெரியாது.
ஓ, வழியே நம்ம கவனத்துல இருக்காது.
ரெண்டாவது, நீங்கள் டிரைவ் பண்ணுறதே இல்லை.
ஆமா, இன்னொருத்தர் ஓட்டுறாரு, உட்காந்துட்டு போறேன்.
ஓகே, ஸோ உங்களுக்கு ஓட்டுகிற திறமை வந்து தேவையில்லாமே நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க. உங்களுக்கு வழி தெரியாமலே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போயிடுறீங்க. இதை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய வழியே மறந்துடும். ஓட்டுகிற திறனே வந்து உங்களுக்கு வந்து போயிடும். ஓகே, இதுதான் வந்து இந்த artificial intelligence வந்து ஏன் நடக்குது.
ஓ,
எதிர்காலத்தில் டிரைவரே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஏதோ ஒரு கார், ஒரு டெஸ்லா கார்ஸ் ஆல்ரெடி இருக்குது, elon musk இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு.
ம் ஆமாம் ஆமாம், ஓட்டுநர் இல்லாத கார்.
இந்தியா ஓட்டுநர் இல்லாத கார்கள், வாகனங்கள் வந்துடுச்சு. நீங்கள் அதில் புக் பண்ணி ஏறி போகிறீங்கன்னா உங்களுக்கு ஓட்டவும் தேவையில்லை, வழியும் தேவையில்லை, எதில் யாராவது வந்துட்டானே இப்படி ஆயிருமோ அப்படின்னு பயப்படவும் தேவையில்லை, எல்லாத்தையும் அதுவே பார்த்துக்குது.
இதெல்லாம் நம்மளை மந்த நிலைக்கு உண்டாக்குகின்ற ஒரு சக்தியா இருக்கு.
எக்ஸாக்ட்லி. நான் வந்து காரில் வந்து சும்மா ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வைக்கிற மாதிரி நீங்கள் இன்னொரு பிஸ்கட் பாக்கெட்டாக உட்காந்துட்டு இருக்கீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது பாட்டு உங்களை கூட்டிகிட்டு போய் விடுது. ஸோ இதெல்லாம் இந்த ஏஐயை நீங்கள் அது மேலே ரொம்ப டிபெண்ட்டாக மாறும்போது ஏற்படக்கூடிய அபாயங்கள்.
ரொம்ப தெளிவா இருக்க வேண்டியது. ஒவ்வொரு செய்கைக்கு பின்னாடியும் AI வந்து நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கு.
அதோட கட்டுப்பாட்டுல நம்ம போக போக நம்ம ரொம்ப சீக்கிரமா வேற ஒரு திசையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அது ஆபத்தான திசை அப்படின்றது புரியுது. சரி, இதெல்லாம் தற்காத்துக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு? நான் என்ன சரியாவே வச்சுக்கணும், என் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அது இருக்கணும், அதனுடைய பிடியில் நான் சிக்கக்கூடாது அப்படின்னு நான் என்ன செய்யணும்?
நான் சொன்ன மாதிரி தான் டிபெண்டன்சி வந்து முதல்ல குறைச்சிக்கணும்.
சார்ந்து இருக்கிறது, அதை சார்ந்து
சார்ந்து இருக்கிறத வந்து குறைச்சிக்கணும். எனக்கு வந்து ஒரு உதவியாளர் தேவை. ஆனால் உதவியாளர் இருந்தால் தான் நான் செயல்பட முடியும், சாப்பிட முடியும், தூங்க முடியுன்ற கண் நிலைக்கு நான் வரவே கூடாது. அந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு இல்லாமல் கண்டிப்பாக எதிர்காலம் கிடையாது. அதில் எவ்வளோ தான் அச்சுறுத்தல் இருந்தாலும், எவ்வளோ தான் பயங்கள் இருந்தாலும், செயற்கை நுண்ணறிவு தான் நம்மளோட எதிர்காலம். நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டியிலும் அது வந்துட போகுது. அது
வந்துட போது. ஆனா எனக்கு தேவைப்படும் போது அது என்கிட்ட வரட்டும்.
அப்போது நம்மளுடைய கண்ட்ரோல் வந்து அது நம்ம கையில் இருக்கணும். இப்போது நம்ம வந்து குழந்தைய வளர்க்குறோம். ஓகே, இப்போ எங்கே வேணால் விளையாடுறா, பயப்படாதா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம பார்வை வந்து அந்த குழந்தை மேலேயே இருக்கும். ஓகே, அதை விட்டுற மாட்டோம் நம்ம. ஓகே, அந்த மாதிரி வந்து ஓகே, செயற்கை நுண்ணறிவு உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ அச்சுறுத்தக்கூடிய ஆள் தான், ஆனாலும் உன்னை பயன்படுத்துகிறேன், ஆனால் நான் வந்து உன்னை கண்ட்ரோல்லே வச்சுருப்பேன், நான் தான் உனக்கு எஜமானன், நீ எனக்கு அடிமை அப்படிங்கிற அந்த மனநிலையோடு தான் நம்ம வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தணும்.
எந்தெந்த மாதிரியான விழிப்புணர்வு மக்களுக்கு தேவை நினைக்கிறீங்க இந்த AI பயன்படுத்துற விதத்துல?
இப்போ வந்து முதல்ல நம்மளுடைய இயல்பை வந்து விட்டு கொடுத்துடவே கூடாது. இப்போ AI பயன்படுத்தி எழுதலாம், கதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம். இப்போ நான் பேசுறது கூட ஒரு தடவை போட்டு பார்த்து தான் வந்து ஏஐயில் நான் உள்ளே போய் பேச போகிறேன். ஏன்னா அவன் என்னெல்லாம் பேசலாம், எதையும் விட்டுற விட ஒரு லிஸ்ட் எனக்கு கொடுக்குது.
ஓ,
ஓகே, அது உதவியாக இருக்குது எனக்கு. ஆனால் அது எனக்கு கொடுக்கலாம், என்னால் பேசவே முடியாத நிலைமையில் நான் என்ன வச்சுக்கூடாது. என்னுடைய சிந்தனைகள் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும். ஓகே, அது மாதிரி என்னோடய க்ரியேட்டிவிட்டி, ஒரு சில AI டூல்ஸ்லாம் இருக்குது. இப்போ உள்ளே கொடுத்து இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு எழுதி பாடி ஆர்கெஸ்ட்ரேஷன் போட்டு பண்ணி கொடுன்னா மூணாவது நிமிஷம் ரெண்டு பாட்டு கையில் வந்துடுது.
அப்படியா?
ஆமாம்,
மூணு நிமிஷத்துல பாட்டு எழுதி இசையமைச்சு பாடி கொடுத்துருதா?
எழு பாடி கையில் கொடுத்துரும் உங்களுக்கு. ஸோ அப்படி வரும்போது உங்களுக்கு என்ன, சுட சுட இட்லி தோசையோட ஃபாஸ்ட் அது, டூ மினிட்ஸ் நூடுலோட ஃபாஸ்ட் அது.
ரொம்ப சீக்கிரம். அப்படிப்பட்ட நன்மைகளும் ஒரு பக்கம் இருக்கு, ஆனா ஆபத்தும் இருக்கு. ஆனா அந்த ஆபத்தை அண்டவிடாம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்குன்றது.
ஆமாம். ஸோ ரெண்டு நிமிஷத்தில் பாட்டு கிடைக்குதுன்னு நீங்கள் வந்து நான் இனிமேல் ஹார்மோனியத்தை தொட மாட்டேன், பாடவே மாட்டேன், நான் பாட்டே கற்றுக்க மாட்டேன் அப்படின்னா எல்லாத்தையும் அது பண்ண போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அப்போது உங்களுடைய இயல்பு, மனித இயல்புன்றது என்ன? உணர்வு தான் முக்கியம். எதில் இன்னொரு மனிதர் இருக்கான், இது பூனைக்குட்டி, இது நாய், இது வந்து ஒரு காரு அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி அதற்குரிய தன்மையோடு அவங்களோட பேசி பழகி இது பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? அந்த தன்மையை நம்ம என்றைக்குமே இந்த செயற்கை நுண்ணறிவை முன்னிட்டு விட்டு கொடுத்துடவே கூடாது.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய திறமைகள் எந்த இடத்துலயும் வந்து பாழ்படும் அளவுக்கு நம்ம நடந்துக்காத அளவுக்கு வச்சுக்கணும். எங்க தேவையோ அதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு விலகி இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி.
ஆமாம், விலகினா கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும்னு சொல்கிறேன். அதான் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்.
ஏஐ வந்து நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம், அதுல நம்ம உறுதியா இருக்கணும்.
ம்
இதுல எந்தெந்த மாதிரியான குற்ற செயல்களுக்கெல்லாம் பயன்படும் நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருக்கீங்க. இப்போ நிறைய வழக்குகள் வருது, குற்ற சம்பவங்கள் நடக்குது. அதுல தப்பு செஞ்சவங்க தப்பிக்கிறதுக்காக ஏஐ பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குதானே?
ஆப்வியஸ்லி
அதை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்?
கம்ப்யூட்டர்ஸில் எந்த ஒரு செயலியை உருவாக்கினாலும் ஓகே, உடனடியாக என்ன செய்வாங்கன்னா முதல்ல ஹேக்கர்ஸ் கையில் தான் கொடுக்குறாங்க.
எத்திக்கல் ஹேக்கர்ஸ் அவங்க வந்து அந்த சாஃப்ட்வேருக்கு உள்ளே நுழைஞ்சி அதை உடச்சி அதை போய் பாழ் பண்ணிட்டு வரக்கூடிய அளவுக்கு திறமை மிகுந்தவர்கள் அஃபிஷியலாகவே இருக்காங்க, Ethical hackers.
ம், ம்.
So நான் இப்போ ஒரு மென்பொருள் உருவாக்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த மென்பொருளை நான் வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அல்லது எந்த நிறுவனத்துக்காக செய்கிறேனோ அவங்கக்கிட்ட கொடுப்பதற்கு முன்னால் நான் வந்து என்னுடைய எத்திக்கல் ஹேக்கர்ஸ் டீம் கிட்ட தான் கொடுக்குறேன். அவங்க வந்து திருடர்களை போல் அதுக்கு உள்ளே போய் நுழைஞ்சி அங்கே இருக்க டேட்டாவெல்லாம் திருடி இல்லை மாற்றி ஏதோ பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும், அந்த சாஃப்ட்வேர் சரியில்லைன்னு அர்த்தம்.
ஆமா.
அப்போ நான் அதை கொடுக்கக்கூடாது,
யாரால எதுக்குள்ளயோ போய் பண்ண முடியுது இல்ல.
முடியுது இல்லையா?
ஆ.
ஸோ அப்போ வேறு வழி இல்லை, திருட்டை திருத்த திருத்த நம்மளும் வந்து அஃபிஷியலாக திருடு தெரிஞ்சவங்கள நம்ம கூட வச்சிக்க வேண்டியிருக்கு.
வச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே, எத்திக்கல் ஹேக்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ!
அது மாதிரி ஏஐயில் வந்து நிறைய டீச்சர்ஸ் கேட்பாங்க, சார் மாணவர்கள்லாம் வந்து இப்போ இதை பயன்படுத்தி வந்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாங்கன்னா என்ன அப்புறம் மாணவனை அது உண்மையிலே அவன் எழுதுனானா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாதான்னு.
ஆமா, உண்மைதானே. இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டாக்கா எல்லாமே AI கிட்ட கேட்டா அது சொல்ல போகுது. அப்புறம் என்னுடைய அறிவுன்னு எங்க இருக்கு?
அதுக்கு வந்து ஒரு கான்செப்ட் இருக்குது, ஜெயில் பிரேக்குன்னு ஒரு AI ஒன்று இருக்குது, ஒரு கான்செப்ட் அது. அது வந்து நீங்கள் எழுதுந்த அதுக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது சொல்லும் இது AI ஜெனரேட்டட் அது சொல்லும்
ஓ! அது சொல்லிடுமா? இது மாணவன் எழுதுனது, இது வந்து நான் எழுதுனது அப்படின்னு சொல்லிடும்.
அப்படின்னு சொல்லிடும் அது.
ஓஹோ!
ஓகே, ஸோ அதனால் எல்லாத்துக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது. சொல்யூஷன் நீங்கள் பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிறதா அந்த விஷயம். ஓகே, எப்படி வந்து எத்திக்கல் ஹேக்கிங் இருக்கும் அது மாதிரி ஜெயில் பிரேக் ஏஐஸ் வந்து இருக்குது உங்களுக்கு.
சரியானது.
அதை வச்சு நீங்கள் வந்து அதை கண்டுபிடிக்க முடியும் நீங்கள். ஸோ அப்போ இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் வந்து என்னென்னா அறம் இருக்கணும் நம்மக்கிட்ட. நான் வந்து இதை வைத்து தவறு செய்ய மாட்டேன், தீய காரியங்களுக்கு பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற பேசிக்கான ஒரு அறம், எத்திக்ஸ் வந்து என்கிட்ட இருக்கணும். அது இருந்தால் மட்டுமே செயற்கை நுண்ணறிவு எனப்படக்கூடிய இந்த பூதம் அதை வந்து தவறான வழிக்கு போகாமல் நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். இல்லைப்பா நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னா டப்புன்னு ஜம்ப் பண்ணி அந்த ஜாடியிலேருந்து வெளியில் வந்து அது பாட்டுக்கு போயிடும்.
இப்ப நீங்க வடிவமைச்சிட்டு இருக்கிற AI இருக்குல்ல, அது எந்த மாதிரியான தன்மை கொண்டது? எந்த மாதிரி பரிணமிக்க போகுது?
இது வந்து முன்னோடி AI அப்படின்னு அதுக்கு வந்து பெயர் வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ டெலிவிஷன் துறையில் அதிகமாக என்னுடைய ஆமாம் இயங்குறதால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டெலிவிஷன் துறைக்கு குறிப்பாக நியூஸ் மேக்கிங்கில் இதை எப்படி வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு.
இயங்குறது.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ரிப்போர்ட்டர், இங்கேருந்து நான் வந்து இப்போ நான் மணியுடன் பேசி கொண்டிருக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிப்பார், அவருடைய அறிக்கை வெளியிடும், ஏதோ நான் செய்தி கொடுக்குறேன். இது என்னோடய வீடியோ ப்ளஸ் ஆடியோவாக சேர்ந்து நியூஸ் ரூமுக்கு போகுது. டெஸ்கில் முதல்ல ஒரு சப் எடிட்டர் எடுக்கிறார். அதை எடுத்தோன்னே செல்வகுமார் அங்கேருந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு தலைப்புச் செய்தி கொடுக்குறாரு.
ஆமா.
அப்புறம் ஒரு சின்ன ப்ரீஃப் கொடுக்கு.
ஆமா. அது எப்படி வருதுன்னு எல்லாமே தெரியும். பல ஆண்டுகளா துறையில இருந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
நீங்க இந்த செய்தியை AI கிட்ட கொடுக்கும் பட்சத்துல அது என்ன பண்ண போகுதுன்னு கேட்கிறேன்.
அது வந்து இதெல்லாம் பண்ண போகுது. இப்போ என்னோடய வீடியோ கொடுத்தேன்னா அதுவே வந்து மேலேருந்து ஒரு தலைப்புச் செய்தி எடுக்கும், சுருக்கத்தை எடுத்துரும், கொஞ்சம் விரிவானதையும் எடுத்துரும்.
தலைப்பு செய்தி போட்டுக்கும்.
அதுக்கு தேவையான அனிமேஷன், இன்ஃபோகிராஃபிக்ஸு, வீடியோ கூட வரும் இல்லையா, டைட்டில்ஸு எல்லாத்தையும் அதுவே ஜென்ரேட் பண்ணி எடிட் பண்ணி மொத்தமாக ஒரு கேப்சூலாக எடிட்டருக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ஆமா.
எடிட்டர் அதை பார்த்துட்டு போடுங்க அப்படின்னா டக்குன்னு நேராக நியூஸ் ரூம் போயிடும். அங்கே வந்து நியூஸ் ஆங்கர் அதை பார்த்து படிச்சிருவாங்க, ஆனர் போயிடும்.
ஊடகத்துறையில நான் பன்னிரெண்டு ஆண்டுகள் நான் பணி செஞ்ச அந்த அடிப்படையில சொல்றேன். இந்த செய்தி ஒண்ணு உள்ள வருதுன்னா முதல்ல அசைன்மெண்ட் கிட்ட வரும். அதுக்கப்புறம் அந்த செய்தி போகலாமா வேண்டாமான்னு தீர்மானிக்கிறது வந்து நீங்க சொன்ன டெஸ்க்கு, அதுக்கப்புறம் படிப்படியா வந்து அது போறதுக்கு முன்னாடி எடிட்டர்ஸ் இருப்பாங்க, ப்ரொடக்ஷன்ல இருப்பாங்க. அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்கு. அப்புறம் தான் வந்து ஆன் ஏருக்கு வர வேண்டிய தேவை இருக்கு. ஆனா இத்தனை பேருடைய வேலையும் அது காலி பண்ணிடுமான்னு ஒரு பயம் இருக்குல்ல. நீங்க ஒரே ஒரு செய்தியை மட்டும் கொடுத்து அதுவே எடிட் பண்ணி, அதுவே தேவையான எடுத்து, அதுவே எழுதி, அதுவே சுருக்கமான தலைப்பு செய்தியும் போட்டு வாசிச்சு ஆன் ஏர் கொண்டு வந்துட்டேன்னா அப்புறம் நாங்க என்னத்துக்கு?
இந்த அச்சம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. கம்ப்யூட்டர்கள் முதல் முதலில் அறிமுகமான போதும் இதே அச்சம் இருந்தது. கம்ப்யூட்டர் வந்து ரயில்வே டிக்கெட்டிங் சிஸ்டம் இப்போ இருக்குது. நான் நீங்கள் ஃபோன் எடுத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு மூணு மாதம் கழிச்சு ஒரு டேட்டை போட்டு கோவாக்கு ஒரு டிக்கெட் போட்டால் போட்டுடலாம். நீங்கள் சாத்தியம், உட்காந்த இடத்துல நீங்கள் பண்ண முடியுது. அப்போ வந்து அது கிடையாது. நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன் போனீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துருப்பாங்க, ஒரு லாங் க்யூ இருக்கும். ஆளுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் நீங்கள் உங்கள் இடம் வரோன்ற மாதிரி நம்ம நின்றுட்டுருப்போம், போய் புக் பண்ணுவோம். அவங்கெல்லாம் வந்து நாங்கள் கம்ப்யூட்டர்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, யூனியன் வழியாக எங்களை அந்த அறைக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்க. என்ன பூட்டினாங்க, எதனால் பூட்டினாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணால் எங்களோட வேலைகள் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
வங்கியிலும் இந்த பிரச்சனை வந்தது. கம்ப்யூட்டர் வந்துட்டாக்கா எங்களுக்கு வேலை இருக்காது.
வந்தது போயிடும். அவங்களுடைய பயம் நியாயம், அவங்க சொன்னது நடந்தது, அவங்களுக்கு வந்து வேலை போயிடுச்சு. ஆனால் வெறும் குமாஸ்தாவாக, வெறும் கிளர்க்காக இருந்தவங்க கம்ப்யூட்டர் என்ட்ரி போடுறது எப்படின்னு திரு தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப வரும்போது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக வந்துட்டாங்க. அவங்களோட ரோல் மாறிடுச்சு, வேலை கிடச்சிச்சு.
வேலை கிடைச்சிருச்சு. அப்ப எது உள்ள வருதோ அந்த அறிவியல் தொழில்நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம வளர்த்துக்கணும்.
ஸோ இது வந்து உங்களுடைய வேலையை எடுக்காது, உங்களுடைய வேலையோட ரோலை மாற்றும், கேரக்டரை மாற்றும். நீங்கள் இப்போ இருக்க தொழில்நுட்பத்தை கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணணும்.
ம், ம்.
ஓகே, ஸோ அப்போது AI வழியாக வேலை போகுமானா போகும். ஆனால் அந்த வேலை வேலை வேற ஒரு வடிவத்தில் இன்னும் அதிகமாக திரும்பி வரும். ஏன்னா முன்ன வந்து மூணு டிக்கெட் போடுறதுக்கு வந்து எனக்கு வந்து முக்கால் மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்து மூவாயிரம் டிக்கெட்டை வந்து நான் முக்கால் மணி நேரத்தில் போட்டுறேன்.
போட முடியுது.
மூணு மாதத்துக்கு கழித்து என்னால் புக் பண்ண முடியுது. ஸோ வேலை அதிகமாகிடுச்சு, அவுட்புட் அதிகமாகிடுச்சு, எல்லாமே அதிகமாகும்போது என்னோடய சம்பளம் உட்பட எல்லாமே வந்து மாறி போயிடுது, எனக்கு வேறு ரோல் வந்துடுது.
மாறி.
ஸோ அதனால் AI வழியாக வேலை போகுமானா போகும், ஆனால் வேறு ஒரு வடிவத்தில் திரும்ப வரும். அதை அதை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு இப்போயே தயாராகணும்.
அப்படின்னா என்னன்னா, அந்த ஏஐய இயக்கக்கூடிய அல்லது அதை செயல்படுத்தக்கூடிய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றத இப்ப நம்ம செய்ய வேண்டியது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த விதத்துலையும் வேலைக்கான ஆபத்து கிடையாது. கூடுதலான சம்பளத்துடன் நமக்கு அந்த வேலை கிடைக்கும். இன்னும் நம்முடைய அறிவும் வளர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிறைவாக ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த AI இருக்கத்தான் செய்யுது. இதுல நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். எல்லாத்துக்குமே ஒரு பக்கம் இரண்டு பக்கம் இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்கு. இப்போ சின்ன பசங்கள்ல இருந்து எல்லார் கையிலையும் கைபேசி இருக்க பட்சத்துல இப்ப அடிப்படையிலேயே இந்த சிக்கல் வராம தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் பெற்றோர்கள் தரப்புல? அவங்களுக்கு சொல்ற ஒரு அறிவுரை என்ன?
இது வந்து நம்ம உளவியல் ரீதியாக தான் வந்து இதை வந்து அப்ரோச் பண்ணணும் இதை. ஏன்னா இப்போது நம்மளுடைய ஸ்கூலிங் சிஸ்டம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஆசிரியர்கள் இருக்காங்க, மாணவர்கள் இருக்காங்க. இப்போ வந்து அது உடைபடுது. ஓகே, ஆசிரியரே இல்லாமல் class rooms, online class rooms வந்துடுச்சு. ஆசிரியர்கள் அவங்களோட கேள்வி பதிலை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, மாணவர்கள் இங்கேருந்து அதை படிச்சுட்டு தேர்வு எழுதுகிறாங்க.
கொரோனா காலத்திலே ஆரம்பிச்சிருச்சு.
கொரோனா காலத்திலே ஆரம்பிச்சிச்சு. ஸோ உங்களுடைய ஸ்கூலிங் சிஸ்டம் குருகுலத்திலேருந்து ஆரம்பித்து ஆசிரியர்களை தேடி மாணவர்கள் போன காலம் மாறி, இவன் மாணவர்களை தேடி ஆசிரியர்கள் வள் பள்ளிக்கு போய், இப்போ நீங்கள் ரெண்டுமே பேருமே வேணாம், ஆசிரியர்கள் வீட்டில் இருந்துக்குவாங்க, மாணவர்கள் வீட்டில் இருந்துக்குவாங்க, நடுவில் ஒரு இன்டர்நெட் வந்து ஒரு ஜூம் வழியாக நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கலாம், பாடம் படிக்கலாம் அப்படின்னு வந்துச்சு. அதையும் தாண்டி இது ஒன்று வருது, ஆசிரியர்களை ரீப்ளேஸ் பண்ணது AI. ஓகே, இப்படி வரும்போது இது என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் நீங்கள் வந்து முன் வைக்கிறீங்க. ஏன்னா பசங்க ஆல்ரெடி வந்து they are in the phone, அதுலேயே இருக்காங்க. அவன் வந்து படம் படிக்கிறானா, படம் பார்க்குறானா, ரீல்ஸ் பார்க்குறானா, என்ன பண்ணுறான்னு நமக்கு வந்து தெரியவே தெரியாது.
தெரியாது.
இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக நான் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி நான் வந்து ஒரு சின்ன குழந்தையா இருந்தப்போ எழுபது எண்பதெல்லாம் வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களோட கண்காணிப்பை ரொம்ப தீவிரமாக அவங்க பிடியில் வச்சுருந்தாங்களோ, அந்த மாதிரியான கண்கா கண்காணிப்பும் தீவிரமும் வந்து பெற்றோர்களுக்கு வந்து இப்போ அதிகமாக தேவைப்படுது. இப்போ வந்து என்னென்னா, இதை கேட்கிற பெற்றோர்களே வந்துட்டு ஃபோனில் தான் இருக்காங்க. ஓகே, அவங்க வந்து அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவங்களால என் கூட அஞ்சு நிமிஷம் பேச முடியுமா?
அது
அப்போ தான் இதோட வெற்றி வந்து துவங்குது.
நான் மாறணும் முதல்ல, அப்பதான் பிள்ளைங்க மாறும் அப்படின்னு ஒரு உணர்வு பெற்றோர்களுக்கு வர வேண்டும்.
நான் மாறணும். ஆமாம் ஆமாம், பெற்றோர்களுக்கு வரணும். அதாவது கேட்ஜெட் இல்லாத நேரங்களை வந்து அதிகமாக தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அவங்க உருவாக்கணும். அதுக்கு முதல்ல அவங்க அப்படி மாறணும். கேட்ஜெட் இல்லாமல் பசங்களோட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். டைனிங் டேபிளில் போய் ஒரு குடும்பமே உட்கார்றது, அம்மா பரிமாறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அப்படி நிற்கிறேன். உடனே எல்லாரும் கொண்டு வந்து அவங்க ஃபோனை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுறாங்க. அப்பா போடுறாரு, மகன் போடுறான், மகள் போடுறான், எல்லோரும் போட்டதுக்கப்புறம் தான் பரிமா பரிமாற்றமே ஆரம்பிக்குது. உணவு பரிமாறம் வந்து அப்புறம் தான் ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஆரம்பிக்கலாம்.
கடைபிடிச்சாலே
எட்டு டு எட்டரை சாப்பிட போகிறோம், ஃபோனெல்லாம் ஓரமாக வச்சுருங்க, வந்து சாப்பிடுங்க.
வச்சிடணும்.
யார் ஃபோன் அடித்தாலும் எடுக்கக்கூடாது.
இதுல நல்ல ஒரு கருத்து கூட. இன்னொன்று, நான் இது சம்பந்தமா படிக்கும்போது கூட எல்லோரும் பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட கைபேசி என்று எல்லோரையும் பேச விடாமல் செய்து விட்டது அப்படின்னு பார்த்திருந்தோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட் போனோம்னா வெளியே வைக்கிறாங்க. நீங்க உள்ள போயிட்டு வெளியே வர வரைக்கும் கைபேசி பயன்படுத்தாத நபர்களுக்கு பத்து விழுக்காடு நாங்கள் தள்ளுபடி தரோம் அப்படின்லாம் போட்டிருக்கேன். அதையும் பார்க்க முடியுது. இப்போ அந்த அளவுக்கு நம்ம கைகள் இறுக்கமாக பற்றி கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் புரியுது. எந்த வித தொழில்நுட்பமாக இருந்தாலும் கூட அது எல்லைக்குள் இருக்க வேண்டும், நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும்னு தான் இப்போ சார் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, ஒரு பொருளை கெட்டியாக பிடித்தால் உடைந்து விடும். கொஞ்சம் ரொம்ப எளிமையாக அப்படி பிடிக்கிறோம் அப்படின்னாக்கா கை நழுவி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது உடஞ்சும் போயிடக்கூடாது, வெளியவும் போயிடக்கூடாது. அது எப்படி கையாள வேண்டும் என்பது நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு தான் சார் சொல்றது. நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி வெற்றி நடை போடுகிறது. ஏஜிஎஸ் கல்பாத்தி எஸ் அகோரம் வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September ஐந்து முதல் திரையரங்குகளில்.